ஸ்டாலின்தான் வர்ராரு வீடுதர போறாரு என்று கேலி செய்து பாட்டு பாடியவாறு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியேறிய பொதுமக்கள். மேலும் காவல்துறையினரின் வாகனத்தை முற்றுகையிட்டு வேண்டும் வேண்டும் வீடு வேண்டும் என்று தரையில் அமர்ந்து கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் தூய்மை பணியாளர்களுக்காக இரு இடங்களில் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை தமிழக முதல்வர் Stalin திறந்து வைத்து 6 மாதங்களாகி விட்டது. திமுக நிர்வாகிகளின் குறுக்கீட்டால் பயனாளிகளுக்கு வீடுகள் ஒதுக்க முடியாமல் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினர் தவிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். கோவை உக்கடம் CMC காலனியில் 520 வெரைட்டி ஹால் ரோட்டில் 432 தூய்மை பணியாளர்கள் குடும்பத்துடன் வசித்தனர். புதிதாக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித் தருவதாக கூறி அவர்களது வீடுகளை காலி செய்ய வைத்து இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு தற்காலிகமாக தகர கொட்டையில் தங்க வைக்கப்பட்டனர். முதல் கட்டமாக உக்கடத்தில் 222 வீடுகள், வெரைட்டி ஹால் ரோட்டில் 192 வீடுகள் மட்டும் கட்டப்பட்டன. இவற்றை கடந்த ஆண்டு அக்டோபர் 31இல் வீடியோ கான்பரன்ஸ் முறையில் முதல்வர் Stalin திறந்து வைத்தார். ஆனால் 6 மாதங்களாகியும் இன்னும் பயனாளிகளுக்கு வழங்கவில்லை. தற்காலிக தகர கொட்டையில் வசிப்போர் சார்பில் பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியை சந்தித்து முறையிட்டனர். தமிழக முதல்வரால் 6 மாதங்களுக்கு முன் திறக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு உக்கடம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்துக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். கோட்டாட்சியர் ராம்குமார் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இக்கூட்டம் நடந்த ஆளுங்கட்சி நிர்வாகிகள் முட்டுக்கட்டை போட்டனர். இதனால் கூட்டம் நடத்தவில்லை. மேலும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் திமுகவை சேர்ந்த தூய்மை பணியாளர்களுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வீடு ஒதுக்கிய பின் எஞ்சியவற்றை மற்றவர்களுக்கு ஒதுக்க வேண்டும் என கூறி அரசு அதிகாரிகளுக்கு திமுக நிர்வாகிகள் அழுத்தம் கொடுக்கின்றனர். இதனால் 6 மாதங்களாகியும் இன்னும் பயனாளிகளுக்கு ஒதுக்காமல் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்நிலையில் இன்று தகரக்கொட்டையில் வசிக்கும் தூய்மை பணியாளர்கள் கோவை உக்கடம் CMC காலனியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்திற்கு வந்தவர்கள் Stalin தான் வராரு, வீடு திறக்க போறாரு என்று கேலி செய்து பாட்டு பாடியவாறு ஆளுக்கு ஒரு வீட்டை திறந்து உள்ளே புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தகவல் அறிந்து அங்கு வந்த உக்கடம் போலீசார் வீடுகளிலுள்ளிருந்து பொதுமக்களை வெளியேற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே அந்த மக்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்த காவல்துறையின் வாகனத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து வேண்டும் வேண்டும் வீடு வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பேசிய பொதுமக்கள், இதுவரை வீடு பெறாத குடும்பத்துக்கு முதலில் ஒதுக்க வேண்டும், ஏற்கனவே வீடு ஒதுக்கீடு பெற்ற குடும்பத்தினரின் வாரிசுகளுக்கு இரண்டாம் கட்டமாக வழங்க வேண்டும். வீடு ஒதுக்கீடு பெற்ற குடும்பத்தில் 63 பேரின் பழைய வீடுகள் இன்னும் இடிக்கப்படவில்லை. ஆனால் அவர்களுக்கு புதிய குடியிருப்புகளில் வீடு ஒதுக்குவதற்கு ஆளுங்கட்சியினர் அழுத்தம் கொடுக்கின்றனர். பழைய வீடு இடிக்கப்படவில்லை, ஏற்கனவே ஒரு வீடு வாங்கி விட்டனர், மீண்டும் இன்னொரு வீடு வாங்க முயற்சிக்கின்றனர். இதுவரை வீடு வாங்காமல் தகரக்கொட்டையில் வசிக்கும் தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தை யோசிக்காமல் இருக்கின்றனர் என்று ஆதங்கப்பட்டனர்.
வீட்டு வர, வீடு வர, வீடு கிடைக்கல எங்களுக்கு, வீடு கிடைக்கல எங்களுக்கு. போராடுவோம், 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 போராடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
இப்படி வச்சிருக்கா.
ஒரு பீர்வா கட்டில் வச்சா கூட மாதிரி இடம் பத்தாது. இந்த மாதிரி வீடு கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ, எடுத்துக்க எடுத்துக்க.
Stalin என்ன வந்தாரு, கூட்டத்தை சொன்னாரு, அதுதான் மக்களுக்கு முடிவு.
வீடு உடச்சாச்சே, உடச்சாச்சு,
கூட்டத்தை உடைச்சாரு, அதுதான் மக்களுக்கு.
வேண்டாம் வேண்டாம், ஓப்பன் எடுத்துக்கலாம்.
நாங்கள் வெளியே போயிடுறோம்.
நகர்பேட்டில் ஒரு நாளைக்கு வந்து இருந்து பாருங்க, தெரியும்.
அதை நானே ஒன்றும் எடிட் பண்ணல. நீ நான்
எங்களுக்கு வீடு வேணுங்க சார். நாங்கள் அந்த வெயிலெல்லாம் உட்கார முடியாது.
என்ன
டென்ட்ல வந்து அவங்களுக்கு இருக்க சொல்லுங்க. சிஎம் இருந்தாலும் சரி, சிஎம்னாலும் சரிங்க, மந்திரினாலும் சரி, யார் வந்து இருந்தாலும், எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரிங்க, வந்து தகர செட்டில் இருக்க சொல்லுங்க. ஒரு மாதம் செட்டில் தான் இருக்கிறோங்க, தகர செட்டில் தான் இருக்கிறோம்.
இப்போ நீ எங்கே இருக்கிறீங்க? இப்போ நீங்கள்
எங்களால் முடியலைங்க சார்.
சார் 10 நிமிஷம் கூட வீட்டுக்குள்ள உட்கார முடியாதுங்க சார்.
வாரத்துக்கு ஒரு பாம்பு வருதுங்க சார்.
எந்த ஏரியாவில் இப்போ இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் புழுக்காட்டு ஏரியாவுங்க, புழுக்காட்டுக்குள்ள இருக்கோம்.
சரி,
ஒரு வாரத்துக்கு ஒரு பாம்பு வருதுங்க. சாக்கடை வசதி இல்லைங்க, கக்கூஸ் வசதி இல்லைங்க, வீடு வசதி இல்லைங்க, தண்ணி வசதி இல்லைங்க.
அப்பப்போ அடைஞ்சிட்டு
ஒண்ணுமே இல்லாம எப்படிங்க மக்கள் இருப்பாங்க?
இப்போ எது?
மழை வந்தாலும் அதே தண்ணி மோந்து மோந்து மழை வந்தா தண்ணி மோந்து மோந்து ஊத்திட்டு அங்கேயே உட்காந்துருக்காங்க. எத்தனை காலத்துங்க? 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷமா தர்றேன் தர்றேன் தர்றேன்னு இதையே சொல்லிட்டு இருக்காங்க. எப்பங்க தர்றது?
இப்போ என்ன வந்திருக்கீங்க இப்போ?
இப்ப எங்களுக்கு டோக்கன் வராது இன்னைக்கு. ஆனா இவங்க என்னங்கிறாங்க, இன்னும் தள்ளி போடுங்க அப்படிங்கிறாங்க.
ஐயோ,
இப்ப 6 வருஷம் பண்ணிட்டாங்க. 5 வருஷம் தகர போட்டு இப்ப 6 வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த தகர செட்ல உட்காந்து வீடு எங்க இடத்துல எடுத்துட்டு தரேன்னாங்க சார். 5 வருஷத்துல கட்டி தரேன்னாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுங்கன்னா 6 வருஷமே ஆயிடுச்சுங்க. இப்ப எங்க ஆளுங்க முக்கால்வாசி அந்த தகர செட்ல உட்காந்துருந்த பாதி ஆளுங்க போயிட்டாங்க. இப்ப அந்த வெயில் சீசன்ல உட்காரவும் முடியல, ஒன்றும் செய்ய முடியலங்க. குழந்தை குட்டிகள் வச்சுட்டு எங்களால தாங்க முடியல. இன்னைக்கு சாவி தரேன்னாங்க சார். எங்களுக்கு உறுதியா எங்களுக்கு தந்தே ஆகணுங்க சார். நாங்களும் குழந்தை குட்டிகள் வச்சு போட்டு எங்களால உட்கார முடியலைங்க சார். ஏதோ பெரிய அதிகாரிகளை எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு ஒரு சாவி கொடுக்க சொல்லுங்க சார். இன்னைக்கு எல்லாம் குழந்தை குட்டிகள் வச்சுட்டு அந்த தகர செட்ல உட்காரவே முடியலைங்க. ரொம்ப சிரமமா இருக்கு. டிச்சி தண்ணி இல்லைங்க.
அதிகாரி என்ன சொல்றாங்கம்மா? அதிகாரி என்ன சொல்றாங்க?
அதிகாரி தரேன்னு தான் சொன்னாங்க சார். இன்னைக்கு என்ன தரேன்னாங்க சார். கண்டிப்பா நீ தரேன்னு தான் வேலை வெட்டிக்கெல்லாம் விட்டு போட்டு வந்து நாங்க உட்காந்துருக்குறோங்க சார் காலையில இருந்து. ஆனா இப்ப என்னங்கிறாங்க, அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தான் ஏதோ பார்த்து ஏதோ பெரிய பெரிய அதிகாரிகிட்ட சொல்லி எங்களுக்கு இன்னைக்கு வாங்கி கொடுக்கணும் பண்ணணும் சார்.
இப்போ முதல்வர் வந்து இந்த வீடெல்லாம் ஓபன் பண்ணி வச்சார்ல, அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் உங்களை கூப்பிட்டாங்களா?
சரிங்க, ஆமாங்க சார்.
அப்போ
கூப்பிடவே இல்லைங்க சார். அவங்க என்ன சொன்னாங்க, குழுக்குழு சீட்டு போட்டுதான் தந்துருவேன்னு சொன்னாங்க சார். குழுக்குழு சீட்டு போட்டுதான் உறுதியா சாவி தந்துடுறேன், 25ஆம் தேதி தந்துடுறேன்னு தான் சொன்னாங்க சார். ஆனா இன்னும் ஒரு முடிவு தெரியலைங்க சார். எங்களால குழந்தை குட்டிகளை வச்சு போட்டு உட்கார முடியலைங்க. ரொம்ப எல்லாம் பாதி ஆளுங்க எல்லாருமே இதாயிட்டாங்க, தாங்க முடியாம இறந்துட்டாங்க.
இதுல வெளி ஆளுங்க யாராச்சும் வந்து எங்களுக்கு வீடு வேணும்னு சொல்லி யாராச்சும் உள்ள வர்றாங்களா?
அதெல்லாம் நான் நிறைய பேர் இருக்கிறாங்க சார்.
இருங்கப்பா.
எதுக்கு இது பண்ண.
சரி போதும் போதும்.